நன்மையும் பிரியம் பிரியமுமாயிருக்கிறது.
ஆ.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவர்களாயிருக்கிறார்.
ம். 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 ஆமென்.
தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லா எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே.
ம். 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 ம்.
இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது.
ம்.
இதற்காகவே நானும் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்படுகிறேன்.
ம். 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 போதுமானது. அப்ப என்ன சொல்றேன்னா, நான் பிரதானமா சொல்ற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதலையும் சோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நெல் ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியோடு ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் நாம் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லப்படுகிறது. ஏன்னா ராஜா என்பது இப்ப இருக்கிற முதலமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி, அமைச்சர்கள், அதிகாரிகள், இவங்கெல்லாம் ராஜா. இவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். என்ன ஜெபிக்க வேண்டும்? அவர்கள் தேவ பயத்து தேவ பயம் அவங்களுக்கு உண்டாக வேண்டும். தேவ நல்ல ஞானத்தை கொடுக்க வேண்டும். மக்களுக்கு நல்ல ஆட்சி செய்ய வேண்டும். மக்களுக்கு நல்ல திட்டங்களை போட்டு நல்லதை செய்ய வேண்டும். அவங்க பாவம் செய்யக்கூடாது, அவங்களால ஜனங்கள் பரிதவிக்க கூடாது அப்படி என்று சொல்லி அந்த ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது, அதிகாரிகளுக்காக ஜெபிக்கும் போது, ராஜாக்களுக்காக ஜெபிக்கும் போது, முதலமைச்சர் பிரதமருக்காக நாம் ஜெபிக்கும் போது, நம்ம லோக்கல் இருக்கிற கவுன்சிலுக்காக ஜெபிக்கும் போது, அப்ப தேவன் தாமே அவங்களுக்கு அப்புறம் நல்ல புத்திய, தெளிந்த புத்திய, ஞானத்தை கொடுப்பார், தேவ பயத்தை கொடுப்பார். அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. அல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, நம்ம அப்போ எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியோடு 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 நம்ம ஜீவனம் பண்ணும்படி, அமைதியோடு வாழும்படி, சமாதத்தோடு வாழும்படி, சந்தோஷத்தோடு வாழும்படி நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படி செய்ய முடியும். அது அதுக்காக அப்படி செய்ய வேண்டும்னு சொல்லி வசனம் சொல்லுது. நாம் எல்லா பயத்தோடும் பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படி நம்ம செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்மளுடைய கடமையா இருக்கிறது. நம்ம அவங்களுக்காக மாத்திரம் ஜெபிக்கல, அவங்களுக்கு நம்ம ஜெபிக்கும் போது நமக்கு ஜெபி நமக்கு சேர்த்து என்ன பண்ண ஜெபம் பண்றோம். அல்லேலூயா. என்ன ஆகுது அப்போ? சமாதான சந்தோஷம் வருது. விலைவாசி உயராது, பிரச்சனைகள் இருக்காது, கலவரங்கள் நடக்காது, குற்றங்கள் தடுக்கப்படும், மோசடிகள் தடுக்கப்படும், தேசத்துல சமாதானம் உண்டாகும், அமைதியில உண்டாகும். இப்படி அமைதியோடு இருக்கும்போது நம்மளுக்கு நிம்மதி கிடைக்கும். அல்லேலூயா. ஆசீர்வாதம் வரும். அப்போ இந்த அமைதி, சமாதானம், சந்தோஷம் வரும்போது வியாதி, நோய்கள், பிரச்சனைகள் நமக்குள்ள வராது. நம்ம கலகம் அடைய மாட்டோம். அல்லேலூயா. அதுக்காக தான் நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப அடுத்தது.